Jackqulin, நீங்க வந்துட்டு பொய் சொல்லுவீங்கன்னு தெரியும், ஆனா இவ்வளவு பெரிய பொய்லாம் வந்துட்டு சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு பார்த்தா சொல்லுவீங்க. பெரிய பொய்லாம் வந்து கன்ஃபார்மா வந்து வாயில இருந்து வருது. என்ன காரணம் பாத்தீங்கன்னா, ஒரு 4 பேர் உட்காந்து பேசியிருக்காங்க. ஓகேங்களா? 4 பேர் உட்காந்து Manjari, ரயன் அண்ட் நம்ம Jackqulin அண்ட் சௌந்தர்யா. கோவா டீம்ல இருந்து ஒரு 3 பேரு, அங்கிட்ட வந்துட்டு மாவா டீம்ல இருந்து அந்த ஒரு ஆளு சிக்கு பலியாடு சிக்கல். எப்படின்னா Jackqulin வந்துட்டு நம்ம Manjari வந்துட்டு கேட்கறாங்க, எப்படி எங்களுக்கு வந்து கோவா எங்க இருக்குதுன்னு நல்லாவே தெரியும், ஆனா 5 ரூல்ஸ் எல்லாம் போட்டதுல எப்பதான் நீங்க ரூல்ஸ் போட்டீங்க, நீங்க எப்பதான் இந்த ரூல்ஸ் எல்லாம் எக்ஸிக்யூட் பண்ணீங்களா, இல்ல வந்து இந்த 5 ரூல்ஸுமே வந்துட்டு ஃபாலோ பண்ணீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம Manjari கேட்க, நம்ம Jackqulin வந்து வாயை திறந்தா பொய்ங்கிற மாதிரி வாய் கூசாம பொய் சொல்றாங்க. ஓகேங்களா? வாயை திறந்தா பொய் மாதிரி வாய் கூசாம எப்படின்னா இந்த ஒரு 5 ரூல்ஸ் எல்லாம் வந்துட்டு நாங்களாம் எக்ஸிக்யூட்டே பண்ணல, நாங்க வந்துட்டு என்ன பண்றோம்னா வந்துட்டு இந்த ரூல்ஸ் எல்லாம் வந்துட்டு நாங்க சும்மா ஒரு விளையாட்டுக்கு பண்ணது, இது வந்துட்டு நாங்க சீரியஸா வந்துட்டு இதை பண்ணவே கிடையாது, எங்கிட்டுமே நாங்க வந்துட்டு இந்த ரூல்ஸ் எல்லாம் வந்து எடுத்து வைக்கல, நாங்க எங்கிட்டுமே வந்து தொடங்கவும் இல்ல, இந்த ரூல்ஸ் வந்து சுமூகமா வந்துட்டு பண்ணது, சும்மா ஒரு ஜாலிக்கு ஒரு ஃபன்னுக்காண்டி பண்ணுச்சு, வேற எதுக்குமே நாங்க பண்ணல அப்படிங்கிற மாதிரி இது வாய் கூசாம, அது வாய் கூசாம போய் சொல்றதை பார்த்தா எனக்கு ரொம்ப காண்டாவது மக்களே, ரொம்ப ரொம்ப காண்டாவது. நான் பார்த்தோன்னு ரொம்ப ஷாக்காயிட்டேன், என்னடா என்னடா அவ்வளவு சீரியஸா உள்ளுக்குள்ள எடுத்துக்கிட்டு இருந்தாங்க, அவ்வளவு அப்படியே கை கொடுத்து கோவா கேங்கு கோவா கேங்கு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ரொம்ப சீரியஸா எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. போக போக பார்த்தோம்னா அந்த கோவா கேங் வந்துட்டு அடி வாங்கினது தெரிஞ்சோன்னே இது வந்துட்டு நாங்க சும்மா பண்ணோம், நாங்க சீரியஸாலாம் இதுல வந்து எடுத்துக்கல, நாங்க இந்த சீரியஸாலாம் வந்துட்டு நாங்க பண்ணவே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு பச்சை பொய் சொல்றாங்க மக்களே, பச்சை பொய் சொல்றாங்க. நான் வந்துட்டு இதெல்லாம் வந்துட்டு பார்க்கும்போது நான் கண்டிப்பா வந்து லைவ் பார்த்தேன், அவ்வளவு சீரியஸா எடுத்தாங்க. யோசிச்சு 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 ஒவ்வொருத்தனும் ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு பாயிண்ட், ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு பாயிண்ட் யோசிச்சு யோசிச்சு அந்த ரூல் எழுதுனாங்க. கேட்டா வந்துட்டு நாங்க சும்மா சொன்னோமா, சும்மா சொல்றதுக்கு தான் கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் உட்காந்து வந்துட்டு ரூல் எல்லாம் வந்துட்டு எழுதிக்கிட்டு இருந்தீங்களா அப்படிங்கிறது தான் டவுட். எப்பா டேய் கொஞ்சமாச்சும் நியாயம் வேணாமாடா, சொல்றது சொல்றோம் மக்கள் பாக்குறாங்க, சரி மக்கள் பாக்குறாங்களே, மக்களுக்கு வந்துட்டு நம்ம பொய் சொல்றது தெரிஞ்சுமே அப்படிங்கிற ஒரு காரணத்தை வச்சியாச்சும் கொஞ்சம் உண்மையாச்சும் பேச வேண்டியதானே Jackqulin. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நீ வந்துட்டு அந்த ரூலை வந்துட்டு ஃபாலோ பண்ண, Manjari வந்துட்டு கரெக்டான பாயிண்ட் ஒன்று கேட்டிருந்தாங்க, நீ வந்து அந்த ரூலை ஃபாலோ பண்ணல, ஓகே நான் ஏத்துக்கிறேன். அப்பனா Jeffry வந்து அந்த சட்டை கழட்டிட்டு போகும்போது நீங்க 2 பேரும் என்னத்துக்கு ஓடுனீங்க, நீங்க 2 பேரும் எதுக்கு அந்த டிவிலா இருந்துகிட்டு நீங்க எதுக்கு போறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கேட்கும்போது அதெல்லாம் வந்துட்டு நாங்க அவன் சட்டை கழட்டிட்டு கோவத்துல போனா நாங்க அதனால போய் கேட்டோம், இல்லைன்னா நாங்க கேட்டிருக்க மாட்டோம், ஏமா நீங்க டிவில இருக்கீங்களா நீ எதுக்குமா போன அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Manjari வந்துட்டு கரெக்டான பாயிண்ட் கேக்குறாங்க. நம்ம Jackqulin வந்து திணறுது, என்னத்த சொல்றது, ஐயோ இவ வேற வந்துட்டு நம்ம டார்ச்சர் பண்றாளே என்னன்னு பாத்தீங்கன்னா, நேத்து தானே இதுல அடி வாங்கினேன், நேத்து தானே இதுல வந்துட்டு செம்மையா அடி வாங்கி செம்மையா வந்துட்டு ரோஸ்டிங் பேர்ல வந்துட்டு வறுத்து எடுத்தாங்க எங்களை இந்த ஒரு கோவா கேங்க வச்சு, இதுக்கப்புறமாச்சும் நாங்க கொஞ்சம் தனியா விளையாடலாம்னு நினைச்சிட்டு இருக்கோம், மறுபடியும் Manjari வந்துட்டு ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Jackqulin நினைச்சிட்டு ஐயோ தாயே நீ வந்துட்டு இனிமே என்கிட்ட வந்துட்டு இந்த கோவா கேங்கு இதை பத்தி இனிமே பேசுறத விட்டுரு, இனிமே வந்துட்டு நாங்க தனி கோவா கேங்கு தனி அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Jackqulin வந்து புலம்பிட்டு இருந்து வந்து பார்க்க முடிச்சு. இனிமே வந்துட்டு இதை பேசாத இதை பேசாத அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Jackqulin வந்துட்டு Manjari வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதுல இருந்து என்ன தெரியுது, நல்ல பொய் சொல்றாங்க, நல்ல அப்படியே ரவா லட்டு பண்ணாங்களே அதை விட வந்துட்டு அல்வா போட்டு அதுல நெய்யை ஊத்தி அப்படியே கலக்கி கொடுக்குற மாதிரி மக்களுக்கு வந்துட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எதுவுமே மக்கள் வந்து பார்க்காத மாதிரி வந்துட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நல்ல ஒண்ணு பண்றாங்க மக்களே, நல்ல ஒண்ணு பண்றாங்க, நிம்மதியா இருக்கட்டும்னு நான் நினைக்கிறேன். விடுங்க, நிம்மதியா இருக்கட்டும். Jackqulin ஆதரவாளர்கள் அண்ட் நம்ம சௌந்தர்யா பிஆர் டீம்ஸ் எல்லாம் வந்து நிம்மதியா இருக்கட்டும். ஏதாவது சீரியஸா எதுவும் பண்ணல, சும்மா விளையாட்டுக்கு பண்ணாங்களா, மக்கள் எல்லாமே பார்த்துட்டு தான் இருக்காங்க. நீங்க இதை பத்தி உங்க ஒப்பீனியன் என்ன மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. சீரியஸா பண்ணாங்களா சீரியஸ் இல்லாம பண்ணாங்களா அப்படிங்கிறத.